Archuna எம்பிக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மஹிந்த ராஜபக்சவின் மற்றுமொரு பாரிய மோசடி அம்பலம். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதிக்கு அனுப்பிய அவசர கடிதம். திஸ்ஸ விகாரையானது தற்போது அமைந்துள்ள காணி பொதுமக்களின் காணியே. நாகவிகாரை விகாராதிபதி நவதகள பதுமதேரர் பகிரங்கம். கிறிஸ்தவ தேவாலயங்களை சுற்றி விசேட பாதுகாப்பு. யாழில் பதினேழு வயது மாணவன் உட்பட பத்து பேர் அதிரடியாக கைது. மீனவர்களுக்கு ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய அனுப்பி வைக்கப்பட்டுள்ள உலர் உணவு பொதிகளை வழங்குவதில் என்ன பிரச்சினை? வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் கேள்வி. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோட்டை போலீசில் சரணடைந்துள்ளார். கடமையிலிருந்த போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமைக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்றைய தினம் சரணடைந்துள்ளார். குறித்த வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அர்ச்சுனா எம்பி நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதனையடுத்து அவருக்கு எதிராக நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று கோட்டை போலீசில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதவரை பிணையில் விடுவிக்க அனுமதித்து கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சிக் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பில் இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கொழும்பு மோதர பகுதியில் உள்ள பிரதீபா மண்டபத்திற்கு அருகில் உள்ள இரண்டு ஏக்கர் பதினாறு பேச்சஸ் காணியை மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் ஐம்பது லட்சத்திற்கு குத்தகைக்கு கொடுத்து நான்காயிரத்து அறுநூறு மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த காணி முப்பது வருடங்களுக்கு குத்தகை வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கையின் போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தனது இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மாளிகாவத்தை வாகன நிறுத்துமிடத்தை குத்தகைக்கு வழங்கலினால் ஒரு மாதத்திற்கான நட்டம் நாற்பத்தையாயிரம் ரூபாவாகும். அத்தோடு சான்சி ஆராய்ச்சி மாவட்டத்தில் உள்ள வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளை புனரமைப்பதற்காக அறுபத்தெட்டு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பணத்திற்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஒரு வீட்டில் கூட எவ்வித புனரமைப்பும் செய்யப்படவில்லை. ஆனால் புனரமைப்பு செய்யப்பட்டதாக ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மொரட்டுவ சொய்சாபுர வீடமைப்பு திட்டத்தில் அரகல போராட்டத்தில் தீ வைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேருக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இவர்கள் குறித்த பாதிப்புக்காக பல கோடி ரூபாய்களை நட்டமாக பெற்றுக் கொண்டவர்களாவர். இவர்கள் மக்களின் பணத்தை தங்களின் பரம்பரை சொத்துக்களாக பகிர்ந்து கொண்ட விதங்கள்தான் இவை. இந்த பாதிப்புகளையே மக்கள் இன்று அனுபவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி அமைந்துள்ள திஸ்ஸ விகாரையானது தற்போது அமைந்துள்ள காணியானது காங்கேசன்துறையில் உள்ள பொதுமக்களின் காணிகள் என நயினாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி நவதகள பதுமதேரர் தெரிவித்துள்ளார். இந்த உண்மையினை நாட்டில் உள்ள பெரும்பான்மை பௌத்த சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் காணொலி ஊடாக தனது முகப்புத்தகத்தில் தெரிவித்தார்.
විහාරයේ අයිතිවාසිකම් තිබෙන්නේ. නමුත් මේ තිස්ස විහාරය කියන දැන් තිස්ස විහාරය කියන කොටස අයිතිය තිබෙන්නේ මේ ප්‍රදේශයේ ඒ ප්‍රදේශයේ කංකසන්තුරේ තයියටි ප්‍රදේශයේ සිටින සිවිල් ජනතාවට. ඒ යුද සමයේදී සිවිල් ජනතාවගේ ඉඩම් අත්පත් කරමින් අනවසරයෙන් ඉදිකරපු ස්ථානයක් තමයි ඔය තිස්ස විහාරය කියලා ව්‍යාජ තිස්ස විහාරයක් ආරම්භ කරලා තිබෙන්නේ. ඒ සම්බන්ධව විශේෂයෙන්ම දන්නේ මේ ප්‍රදේශයේ කාලයක් තිස්සේ යුද සමයේ සිට දන්නා හඳුනන නාගදීප විහාරස්ථානයේ හාමුදුරන් වහන්සේ වෙන මමයි. ඉතින් අපේ ජනතාව, රටේ ජනතාව කලබල වෙන්න කාර්ය නෙමෙයි මේ වගේ දෙයක් වුණාම. ඒක හරියට අපි හැමදෙනාම හොයලා බලලා කටයුතු කරන්නට ඕන. ඇත්තෙන්ම ඒ අවස්ථාවට උදව් කරමින් අද මම දැක්කා මේ උතුරු පළාතේ ප්‍රධාන සංඝනායක පදවිය ලබලා දෙනවා ඒ ව්‍යාජ තිස්ස විහාරේ හාමුදුරන් වහන්සේට. ඒ ස්වාමීන් වහන්සේ මහණ වෙලා අවුරුදු දහයක් පහළොවක් වෙන්නේ. අවුරුදු හතරක් පහක් තමයි මං හිතන හැටියට උපසම්පදා වෙලා තිබෙන්නේ. ඉතින් එහෙම තිබිදීත් බුද්ධ ශාසනයට නොගැලපෙන අයුරින් මහා සංඝරත්නය විසින් උතුරු පළාතේ ප්‍රධාන සංඝනායක පදවිය ලැබ බාර දීලා තිබෙනවා. ඒ වගේම තමයි අපේ අමරපුර නිකායේ කොටස් විසි එකක් තිබෙ විසි දෙකක් තිබෙනවා. ඒ විසි දෙකෙන් එක කොටසක තමයි ඒ ස්වාමීන් වහන්සේට අයිති කොටස. ඉතින් අද ඇත්තෙන්ම ඒ අමරපුර සමස්ත අමරපුර මහානිකායේ මහා ලේකාධිකාරී නායක හාමුදුරන් වහන්සේ කියා සිටියා. ඒ ස්වාමීන් වහන්සේලාත් සමග තමයි මේකට උදව් කරමින් මේ කටයුතු කරන්නේ. ඇත්තෙන්ම අපිට ඕනකම තිබෙන්නේ මේ ප්‍රදේශයේ ජීවත් වුණ අපි කාලයක්ම ජීවත් වුණේ අවුරුදු පනස් තුනක් තිස්සේ ජීවත් වුණේ මම මේ නාගදීප විහාරස්ථානයේ දෙමළ ජනතාවක් සමග මේ ප්‍රදේශයේම මේ ප්‍රදේශයේ සෑම දෙමළ අපේ සහෝදර ජනතාව දන්නවා නාගදීප විහාරස්ථානයේ හාමුදුරුවෝ කවුද කියන එක. අපි මෙතෙක් කාලයක් හිටියේ සමගියෙන් සමාදානයෙන්. දැන් ඇත්ත වශයෙන්ම අලුතෙන් හාමුදුරන් වහන්සේලා පැමිණලා දෙමළ ජනතාවගේ ඉඩම් අල්ලමින් විහාරස්ථාන ඉදිකරමින් පවතිනවා. ඉතින් ඒක ඇත්ත වශයෙන්ම ඒක හරි නොකොට යුතු වැඩක් හැටියට තමයි අපි දකින්නේ. ඒ නිසා මේ කලබල වෙන්න එපා ජනතාව කවුරුත් මේ ලංකාවාසී සියලුම ජනතාව කල්පනාවෙන් කටයුතු කරන්නට ඕනකම තිබෙනවා. ඒ වගේ තමයි උත්තරීතර මහානායක හාමුදුරන් වහන්සේලා සම්බන්ධ කරගෙන තමයි මේ වැඩේ කරන්නේ. ඒ නිසා උත්තරීතර මහානායක හාමුදුරන් වහන්සේට කිසිසේත් පුළුවන් කමක් නැහැ වෙනත් නිකායක කොටසකට ඇඟිලි ගැසීමට පුළුවන් කමක් නැහැ. උන්වහන්සේට පුළුවන්කම තිබෙන්නේ ඒ තමන්ට ලැබුණු ඒ තනතුර ආරක්ෂා කරගෙන සිටීම පමණයි. ඉතින් ඒ නිසා මේ හැමදෙනාම එක්කහුව වෙලා කරන්නේ මේ දෙමළ ජනතාවට කරන අපහාසයක් හැටියට තමයි මම දකින්නේ. මේ දෙමළ ජනතාව බොහොම සාමකාමී පිරිසක් හැටියට තමයි මම දකින්නේ මෙතෙක් කාලයක්. එහෙම නැත්නම් අපිට නාගදීප විහාරස්ථානයේ සාමකාමී ජනතාවක් මේ ප්‍රදේශයේ නැත්නම්, දෙමළ ජනතාව සාමකාමී නැත්නම් අපිට මේ ප්‍රදේශයේ ජීවත් වෙන්න පුළුවන් කමක් තිබුණේ නෑ. අපි යුද සමයේ පවා මේ විහාරස්ථානයේදී වැඩ කටයුතු කරමින් දෙමළ ජනතාව සමග ඉතාමත්ම හොඳින් කටයුතු කරා. ඒ නිසා ඉතින් මට හෙට උදේ පාන්දර බනින්න පුළුවන් කට්ටිය මේ වගේ කතාවක් සිද්ධ කරා කියලා. ඒ මට ඉතින් ඒකේ ප්‍රශ්නයක් වෙන්නේ නෑ. මං කාටවත් බය නැතුව තමයි මේ ප්‍රදේශයේ ජීවත් වුනේ. ඒ නිසා තවත් එහෙම තමයි, ඉදිරියටත් එහෙම එහෙම එහෙමයි.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அரசியலமைப்பின்படி நிரந்தர கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை உடனடியாக நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை ஒன்றை விடுத்தே அந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொது நிதி நிர்வாகத்தின் வெளிப்படைத்தன்மையை பாதுகாப்பதற்கும் சர்வதேச நம்பிக்கையை உறுதி செய்வதற்கும் கணக்காளர் நாயகம் அவசியம். பேரிடர் காரணமாக நாடு அதிகளவு உதவிகளை பெற்றுக்கொள்ளும் நேரத்தில் நிதி வெளிப்படைத்தன்மை மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்று சங்கம் சுட்டிக்காட்டுகிறது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ஓய்வு பெற்றதிலிருந்து நிரந்தரமாக ஒருவர் நியமிக்கப்படவில்லை என்பதை சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் அனைத்து அரசு நிறுவனங்களின் பொறுப்புணர்வை உறுதி செய்வதில் கணக்காய்வாளர் நாயகம் பதவி முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜனாதிபதியினால் முன்மொழியப்பட்ட பெயர்கள் அரசியலமைப்பு சபையில் பெரும்பான்மை பெறவில்லை. அதனால் அரசியல் சார்பற்ற துறையில் நிபுணத்துவம் மற்றும் சுதந்திரமாக இயங்கக்கூடிய சபையின் பொது ஒருமித்த கருத்தை வெல்லக்கூடிய ஒருவரை நியமிக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் வழிபாட்டாளர்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை காவல்துறை மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் சிறப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இதன்படி முக்கிய நகரங்கள், தேவாலயங்கள், முன்னணி ஹோட்டல்கள் மற்றும் சுற்றுலா பகுதிகள் முழுவதும் மேம்பட்ட பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளன. ஆண்டிறுதி கொண்டாட்டங்களுக்கு அதிக மக்கள் கூட்டம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் முன்னணி வளாகங்கள் மற்றும் பொது சதுக்கங்கள் உட்பட அதிக போக்குவரத்து நெரிசல் உள்ள நகர்ப்புறங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்த அனைத்து காவல் நிலையங்களுக்கும் காவல்துறை தலைவர் சிறப்பு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மேல் மாகாணத்தில் மட்டும் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க கூடுதலாக இரண்டாயிரத்து ஐநூறு காவல்துறை அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு சிறப்பு அதிரடிப்படை மற்றும் முப்படைகளும் துணை புரிகின்றன. குற்றச்செயல்களை கண்காணிக்கவும் தடுக்கவும் பரபரப்பான வணிக மையங்களுக்கு அருகில் புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் சாதாரண உடையில் காவல்துறையினர் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கிறிஸ்துமஸ் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறப்பு உட்பட அமைதியான பண்டிகை காலத்தை உறுதி செய்வதற்காக முறையான பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து மேலாண்மை திட்டங்களை செயல்படுத்துமாறு நாடு முழுவதும் உள்ள அனைத்து மூத்த துணை காவல்துறை தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு ஐ ஜி பி அறிவுறுத்தியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் ஏ எஸ் பி வூட்லர் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மத சேவைகள் மற்றும் தொடர்புடைய நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மத தலைவர்கள் மற்றும் அமைப்பாளர்களுடன் காவல்துறையினர் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருகின்றனர். உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்கள் அடிக்கடி வந்து செல்லும் நிதி நிறுவனங்கள், கடைகள், முன்னணி ஹோட்டல்கள், வளாகங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யாழில் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட பதினேழு வயது மாணவர் உள்ளிட்ட பத்து பேர் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் இடம்பெற்றதாக யாழ் காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் காவல்துறையினர் நடாத்திய விசேட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த பத்து பேரும் கைது செய்யப்பட்டனர். இதன்போது அவர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள், போதை மாத்திரைகள் மற்றும் கேரள கஞ்சா என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை வவுனியா மடுக்கந்த பகுதியில் காணியொன்றில் கஞ்சா செடியொன்றை பயிரிட்டு வளர்த்த ஒருவரை வவுனியா தலைமை காவல்துறை நிலைய போதை தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான ஒருவரை கைது செய்யப்பட்டதுடன் கஞ்சா செடியும் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்டவரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட நீண்ட நாட்களாக தொழிலை இழந்த மீனவர்களுக்கு ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய அனுப்பி வைக்கப்பட்டுள்ள உலர் உணவுப் பொதிகளை மீனவர்களுக்கு வழங்குவதில் உரிய அதிகாரிகளுக்கு என்ன பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் கேள்வி எழுப்பியுள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவர் இவ்வாறு தெரிவித்தார்.
உண்மையிலே ஜனாதிபதி அவர்களின் மன்னார் விஜயம் கடந்த பதிமூணாம் தேதி மன்னாருக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அவர்கள் மன்னார் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மீனவர் சம்பந்தமாக எழுப்பப்பட்ட பல கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கும் போது மன்னாரில் வாழ்கின்ற மீனவர்கள் பெரும்பாரியாக மீன்பிடி தொழிலை மேற்கொள்ள முடியாத சூழலில் அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கின்றனர். எனவே அவ்வாறான வாழ்வாதாரம் இழந்தவர்களின் எண்ணிக்கையை அவர் கேட்டிருந்தார். அந்த வேளையிலே கடற்தொழில் உதவி பணிப்பாளரும் ஏனைய மக்கள் பிரதிநிதிகளும் அந்த தெளிவான பதிலை சொல்லியிருந்தார்கள். பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு சொல் செல்ல முடியாது. கடந்த இருபத்தி நவம்பர் இருபத்தி ஏழிலிருந்து அன்றைய தினம் வரை அவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. எனவே பதினைந்து நாட்களுக்கு மேலாக அவர்கள் தொழில் செய்ய முடியாத சூழல் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது. அதற்கமைவாக ஜனாதிபதி அவர்கள் விசேடமான ஒரு அறிவித்தலாக இங்கே மன்னாரில் வாழ்கின்ற மீனவர்கள் முழுமையாக அந்த பன்னெண்டாயிரம் பேருக்குமான உலருணவு பொதிகளை ஒரு வாரத்துக்கோ அல்லது பத்து நாட்களுக்கான ஒரு உலருணவு பொதிகளை விசேடமாக வழங்குமாறு தெரிவித்திருந்தார். அதற்கு அமைவாக ஜனாதிபதி செயலகத்திலும் அவர் தெரிவித்ததற்கு அமைவாக அந்த நிவாரண பொதிகளும் மன்னாருக்கு வரு வந்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். குறிப்பாக பன்னெண்டாயிரம் பேர்களில் கடற்தொழில் திணைக்களம் இதுவரை ஆறாயிரத்துக்கு உட்பட்ட பேர் பட்டியலை சங்கங்கள் அனுப்பிய பட்டியலை அனுப்பி அனுப்பியிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக ஓரிரு சங்கங்கள் இன்னும் தங்களது பேர் பட்டியலை முறையாக அனுப்பவில்லை என்ற ஒரு விடயமும் இருக்கிறது. இருந்த போதிலும் எவ்வாறாயினும் அது ஏழாயிரத்தை தாண்டாது என்பது எமது கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த ஏழாயிரம் பேரில் இதுவரை பொருட்கள் வந்ததாக இரண்டாயிரம் பொருட்கள் வந்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே இந்த பொருட்கள் வழங்குவதில் சிறு தடங்களும் வேறு வேறு கதைகளும் இருப்பதாக அண்மையிலே இந்த அந்த பேச்சுக்கள் இடம்பெற்று வருகிறது. அதாவது உள் உலர் உணவு விநியோகம் நடைபெற்று வருகின்ற இந்த சூழலிலே கடற்தொழில் சார்ந்த மீனவர்களுக்கான வாழ்வாதார பொதிகளும் அந்த உலருணவு பெற்றவருக்கு அல்லாமல் ஏனையவருக்கு வழங்குவதாக ஒரு கதையை இங்கு புழக்கத்தில் இருக்கின்றது. நாங்கள் கோருவது ஜனாதிபதி அவர்கள் விசேடமாக மீனவர்கள் வாழ்வாதாரம் இழந்தவருக்கு மேலதிக கொடுப்பனவாகவே அந்த உலருணவை வழங்குமாறு கோரியிருந்தார். மீனவர்களும் அதையே கோரியிருந்தார்கள். நாங்கள் சொல்ல போகின்றோம், கடந்த காலங்களில் இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படும் போது முதலில் தொழிலை நிறுத்துவார்கள் மீனவர்கள். அந்த மீனவர்களுக்கு இன்று வரை எந்த நிவாரணம் வழங்கப்படவில்லை என்பதுதான் எங்களது அன்றைய கேள்வியாக இருந்தது. அதற்கமைவாகத்தான் ஜனாதிபதி அவர்களும் விசேடமாக ஒரு வாரத்திற்கான அந்த உலருணவு பொதியை வழங்கியிருக்கின்றார். இதனை வழங்குவதில் திணைக்களத்து தலைவர்களுக்கு உள்ள இடையூறு என்ன, அல்லது அவர்களுக்கு பிரச்சனை எதுவும் இருந்தால் ஜனாதிபதிக்கு மீண்டும் இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு சென்று அவரிடம் இதற்கான தீர்வை தேடுவோம். அல்லது இந்த அரசு அதிகாரிகள் ஒன்றை கூற வேண்டும், இந்த நிவாரண பொதிகள் நிச்சயமாக வழங்கப்படுகின்ற பேர் பட்டியலுக்கு நிச்சயமாக வழங்கப்படும் என்ற கருத்தை அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். இதில் யாரையும் நான் அதிகாரிகள் நிரம்பியவே அந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற உயர்மட்ட அதிகாரிகள் திறம்பட செயல்படுகின்றார்கள், இதில் மாற்று கருத்தில்லை. ஒரு சிலரை தவிர ஏனையவர்கள் தீவை மையமாக இருக்கின்ற அல்லது மாவட்டத்தை மையமாக படுத்தி அந்த இருபத்தி ஏழு அனர்த்தத்திலிருந்து இன்று வரை தங்களது சேவையை செய்து வருகின்றார்கள். அவர்கள் பாராட்டக்கூடியவர்கள், போற்றப்படக்கூடியவர்கள் என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே அது அதிகாரிகளை குறை சொல்லும் விடயமல்ல, எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய விடயங்களை நியாயமாக இருக்கின்ற விடயங்களை அவர்கள் வழங்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. இதற்கப்பால் அண்மையிலே நேற்று முன்தினம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கௌரவ ஜெய்சங்கர் அவர்கள் வருகை தந்திருந்தார். அவரின் வருகை இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த புயல் காரணமாக, அனர்த்தத்தின் காரணமாக இந்தியா வழங்க உதவிக்கு மேலதிகமாக நானூற்றி ஐம்பது மில்லியன்களை இங்கு இலங்கைக்கு வழங்குவது என்ற உறுதிமொழியையும், இந்தியா தங்களோடு துணை நிற்கின்றது இலங்கையோடு என்ற செய்தியையும் அவர் தெரிவித்து செல்கின்ற சென்றிருக்கின்றார். நாங்கள் இந்தியாவை ஆதரிக்கின்றோம், இந்தியாவின் செயற்பாட்டை நாங்கள் கௌரவத்தோடு மதிக்கின்றோம். அவர்களின் நிவாரண உதவியாக இருக்கட்டும், அவர்களின் உட்காட்டுமான தேவையின் பொருட்டு அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கை இருக்கட்டும், அல்லது அவர் மனிதாயமான அந்த பணிக்குழுவை அமர்த்தி அந்த செயற்பாடுகள் அனைத்துமே நாங்கள் பாராட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையில் அது பாராட்டப்பட வேண்டியதும் கூட இலங்கை என்ற ரீதி. ஆனால் வடமாகாணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்திலே இந்திய குறிப்பாக தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலிருந்து வருகின்ற மீனவர்கள் நேற்று கூட ஒரு படகை கைது செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே தொடர்ச்சியான அவ-, அவர்களின் வருகை கட்டுப்படுத்தப்பட்டதாக இல்லை. இருந்த போதிலும் நாங்கள் இந்த வேளையிலே மீண்டும் அந்த இந்திய வெளிவிவகார அமைச்சின் ஊடாக ஒரு செய்தியை பதிவிடுகின்றோம். இந்த வடமாகாணம் நிச்சயமாக உங்கள் பார்வைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இலங்கையை நீங்கள் எவ்வாறு கவனிக்கின்றீர்களோ, எவ்வாறு உதவுகின்றீர்களோ அதே அளவான உதவியையும் இந்த மீனவர்கள் நடவடிக்கையில் நீங்கள் காட்டுகின்ற அவர்களை நான் உண்மையை சொல்ல வேண்டுமாக இருந்தால் இலங்கை கொள்கையோடு இந்திய கொள்கை உடன்பட்டு செல்கின்றது இந்த மீனவ விடயத்தில். தமிழகமும் பாண்டிச்சேரியை தவிர்த்தால் இந்தியா இலங்கையோடும் வடமாகாணத்தோடும் துணையாக நிற்கின்றது. அவர்கள் நிறைய உதவிகளை செய்வதற்கு ஆயத்தமாகி வருகின்றார்கள். எனவே அவர்களின் உதவியை நாங்கள் புறந்தள்ள முடியாது. எனவே அந்த உதவிகள் இந்த மீனவரின் வருகையினால் வடபகுதியில் காயப்பட்டிருக்கின்ற நெஞ்சங்களை புண்களை ஆற்றுவதாக இருக்க வேண்டும்.